வணக்கம். இன்னைக்கு 3/6/2024. நாளைக்கு தேர்தல். உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பாரத தேசத்தினுடைய தேர்தல், பாராளுமன்ற தேர்தல். இந்த தேர்தல் உலகம் வியக்கக்கூடிய வகையில் அமைதியான முறையில் தேர்தலானது நடந்து முடிந்திருக்கிறது. உலக அளவில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க, உலகிலேயே 60 கோடி பேர் பக்கத்தில் மேலாக வாக்களித்த ஒரு நாடு என்று சொன்னால் உலகத்திலே அது ஒரு ரெக்கார்டு. அதிக பேர் வாக்காளர்கள் வாக்களித்த ஒரு தேசமாக பாரத தேசமாக நடந்து முடிந்திருக்கிறது வெற்றிகரமாக. சாமானியர்களும் ஜனநாயக முறைப்படி யாரை பிரதமராகவும் யாரை பாராளுமன்ற உறுப்பினராகவும் தேர்வு செய்ய வேண்டும், யாரை சட்டமன்ற உறுப்பினராகவும் மாநில முதலமைச்சராகவும் தேர்தல் செய்ய வேண்டும் என்று தேர்வு செய்ய வேண்டும் தேர்தல் மூலம் அப்படின்னு முடிவு செய்த நாள். நாளைக்கு கவுண்டிங். கன்னியாகுமரி மாவட்டம், தமிழ்நாடு, அகில இந்திய அளவு, பாரத தேசம் முழுவதும், அகில உலகம் முழுவதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற உன்னிப்பான தேசம், உன்னிப்பான தேர்தல். அதுக்கு நாளைக்கு நாளை கழிச்செல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நைட்டோட நைட்டாக நான் வந்து இன்றைக்கி உடற்பயிற்சி பண்ணிட்டேன். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. 36 நிமிஷம் இன்றைக்கி உடற்பயிற்சி, ரன்னிங் ஓட்டம், 5 நிமிஷம் வார்மப்பு. இனி இன்றைக்கி வந்து ஒரு 15 நிமிஷம், கொஞ்சம் லேட்டாகி தான் ஓடினேன். அதனால் 15 நிமிஷம் தலைகளை நின்று ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்காக தலைகளை நிற்பேன். நல்லா இருக்கும். Thank you, thank you. இது யாராவது ஒரு பேர் ரெண்டு பேர் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 140 கோடி பேரையும் கரெக்ட் பண்ணிட்டாலும் ஒரு ஆள் ரெண்டு ஆள் வச்சு கரெக்ட் பண்ண. ஆனால் இப்போ வந்து என்னென்னா, என்னை ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் ஃபாலோ பண்ணி உடற்பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் கண்டினியூவாக பண்ணுறீங்க, அதுவும் 53 வயசுலேயும் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாராட்டுறாங்க. ஃபோனில், மற்ற ஃபேஸ்புக்கில் முன்னால் போட்டிருப்பேன். அடிக்கடி ஃபேஸ்புக்கில் மருந்துவாழ் மலையை பற்றி போடுவேன். லைஃப் கேர் நியூட்ரிஷன் முன்னால் பவா லைஃப் ஸ்டைலாக இருந்தது. அதில் வந்து அட்லீஸ்ட் முடிஞ்ச அளவு எல்லாம் போட்டுட்டாலும் முடிஞ்ச அளவு போட்டுட்ருக்கேன். Thank you. அதுக்கெல்லாம் காரணம் ஒரு நல்ல ஒரு உணவு பழக்கத்தை மாற்றி ஆரோக்கியமான உணவு பழக்கத்தில் வந்திருக்கேன். 40 வயசு மேலே ஒரு 14 வருஷம் கிட்டத்தட்ட சமச்சீர் ஊட்டச்சத்து. அந்த சமச்சீர் ஊட்டச்சத்துனா நான் ஆரோக்கியமாக இருக்கேன். அதில் புரோட்டீன், விட்டமின்ஸ், மினரல்ஸ், நார்ச்சத்து, மூலிகைச்சத்து, அரிசி சத்து எல்லாமே சேர்ந்த உணவு.
கூடவே தண்ணி வந்து 20 கிலோ உடம்புக்கு 1 லிட்டர் தண்ணி குடிச்சிட்ருக்கேன். அது ஒன்று நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கனால ஒரு ஹெல்த்தி ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல். அதோட எக்ஸசைஸ் மேக்ஸிமம் எக்ஸசைஸ் வந்து ஆவரேஜாக டெய்லி வந்துடும். ஏன்னா 40 நிமிஷம் 40 நிமிஷம் 50 நிமிஷம் 51 நிமிஷம் மலை மருந்துவாழ் மலையில் 1.5 லிட்டர் மேலே ஏற்றி இறங்குறது, இதே மாதிரி பார்க்கும்போது நான் ஆக்சுவலாக வந்து உடம்பு ஒரு ஃபிட்னஸாக வச்சுருக்கேன். Thank you Herbalife, thank you Marquis, thanks wonderful opportunity, thank you balance nutrition food, thank you wellness and weight loss coaches, thank you all trainers, thank you all doctors, thank you corporate, thank you all customers, thank you Life Care Nutrition Centre, Ramavarmapuram colony, near collector office, near Pothys, back side second street, wellness and weight loss coach Raja Thilaga Bava. Thank you, bye.